வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வேதமும் விஞ்ஞானமும் என்ற இந்த நிகழ்ச்சியில் கர்த்தர் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற ஒரு குறிப்பிட்ட வசனத்தையும் அதில் சொல்லியிருக்கிற ஆழமான அறிவியல் சார்ந்த கருத்துக்களையும் வைத்துக்கொண்டு பின் நாட்களில் விஞ்ஞானிகள் வசனத்தில் சொல்லப்பட்டவைகளை துவக்க புள்ளியாக வைத்து பூமியில் இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி கண்டுபிடித்தார்கள் என்று விளக்கமாக பார்ப்பதை நாம் வழக்கமாக வைத்திருக்கிறோம். இந்நாள் நிகழ்ச்சியில் சற்று வித்தியாசமாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சம்பவத்தை விஞ்ஞானிகள் தொழில்நுட்ப உதவியோடு எப்படி நடைமுறைப்படுத்தினார்கள் என்று பார்க்க போகிறோம். இது என்ன பிரதர் ஏதோ புதுசாக சொல்றாரு என்று நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது. எனவே பீடிகை போடாமல் நான் நேரடியாக விஷயத்திற்கு வந்து விடுகிறேன். வேதம் கூறுகிறது, வெளிப்படுத்தல் பதிமூன்று பதினேழில் அந்த மிருகத்தின் முத்திரையையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்கிறவன் தவிர வேறு ஒருவனும் கொள்ளவும் விற்கவும் கூடாதபடி செய்தது. இங்கு மூன்று விஷயங்களை பற்றி பார்க்கிறோம். முதலாவதாக மிருகத்தின் முத்திரையாவது, அதாவது ஆங்கிலத்தில் மார்க் என்று சொல்வார்கள், அதன் நாமத்தையாவது, அதாவது நேம். மூன்றாவதாக அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது, அதாவது நம்பர் தரித்துக் கொள்கிறவர் தவிர மற்றவர்கள் விற்கவோ வாங்கவோ முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாமே ஏற்கனவே நடைமுறையில் வந்தாயிற்று, ஒரே ஒரு விஷயத்தை தவிர. அது என்ன? தரித்து கொண்டிருக்க வேண்டும். இன்னும் சற்று விளக்கமாக சொல்லுகிறேன், கேளுங்கள். தங்கள் வலது கையிலோ நெற்றியிலோ முத்திரையை பெற வேண்டும் என்று இந்த ஒரு விஷயம் மட்டும் பொதுவாக நடைமுறைக்கு இன்னும் வரவில்லை. ஆனால் உலகில் சில இடங்களில் சில மனிதர்களுக்கு சோதனை அடிப்படையில் இந்த முத்திரையும் பதித்தாயிற்று. அதே போல சில விலங்குகளுக்கும், உதாரணமாக வீட்டில் வளர்க்கப்படும் நாய்க்கும் முத்திரை என்ற சிப் ஏற்கனவே பதித்தாயிற்று. ஆனால் பொதுவாக எல்லா இடங்களிலும் இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை என்பதும் நமக்கு தெரிகிறது. சரி, போகட்டும். இன்னும் சற்று ஆழமாக சிந்திப்போம். நாம் வாசித்த அந்த வசனத்தில் இன்னொரு காரியமும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பொருளை விற்கவோ அல்லது வாங்கவோ அந்த முத்திரையை பெற்றிருக்க வேண்டும். இன்று உலக அளவில் ஒரு மனிதன் பொருளை வாங்குவராக இருக்கலாம் அல்லது இந்த பொருளை விற்பவராக இருக்கலாம், சரிதானே?
வாங்கியவுடன் அதற்குண்டான பணத்தை கொடுத்துவிட்டு பொருட்களை எடுத்து செல்கிறோம். இதுதானே வழக்கம். எத்தனையோ ஆண்டுகளாக இப்படியாக வர்த்தகங்கள் நடைபெற்று கொண்டிருக்க, கடைசி நாட்களில் ஏன் முத்திரை இருந்தால்தான் பண பரிமாற்றம் செய்ய முடியும் என்று பேச வேண்டும்? எனவே முதலில் பணத்தை பற்றி சில காரியங்களை தெரிந்து கொண்டு மீண்டும் வசனத்திற்கு வருவோம். ஆரம்ப நாட்களில் வியாபாரத்தில் பண்டமாற்று முறையை பின்பற்றினார்கள். பின்பு அவையெல்லாம் நாகரிக வளர்ச்சியின் மூலம் மாற்றப்பட்டது. ஆனால் என்னவோ தெரியவில்லை, சில இடங்களில் நாம் இன்னும் பண்டமாற்று முறையை பின்பற்றுகிறோம். சற்று யோசித்து பாருங்கள். தாய்மார்கள் மத்தியில் இது மிகவும் பிரசித்தம். அது என்ன? கணவருடைய பேண்ட் ஷர்ட்டுகளை போட்டுவிட்டு வீடு முழுக்க சில்வர் பாத்திரங்களை அடுக்கி வைத்து விடுவார்கள். ஞாபகம் இருக்கிறதா? இதுவும் ஒரு வகையில் பண்டமாற்று முறைதான். ஆரம்ப நாட்களில் பண்டமாற்று முறையை பின்பற்றின நம்முடைய மூதாதையர்களுக்கு நாகரிக வளர்ச்சியின் காரணமாக ஒவ்வொரு பொருளுக்கும் பண மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டு ஒரு பொருளை பணம் கொடுத்து வாங்கும் முறை அமல்படுத்தப்பட்டது. பணம் என்பது மக்கள் தங்களுக்கிடையே பொருட்கள், சேவைகள் முதலியவற்றை பரிமாறிக்கொள்ளவும் கடன்களை திருப்பித் தரவும் அரசால் உறுதியளிக்கப்பட்ட அடையாளமாகும். முதலில் பணத்தின் மதிப்பை அந்த நாணயம் செய்யப்பட்ட தங்கம், வெள்ளி போன்ற உலோகத்தின் மதிப்பை கொண்டு நிர்ணயிக்கப்பட்டது. உதாரணமாக தங்க நாணயத்திற்கு அதில் உள்ள தங்கத்தின் எடை மதிப்பு வழங்கப்பட்டது. பின்னர் வெள்ளி, பித்தளை, வெண்கலம், இரும்பு ஆகியவற்றால் செய்யப்பட்ட நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் கூட முப்பது வெள்ளி காசுகளை பெற்றுக்கொண்டான் என்பது உங்களுக்கு தெரியும். நாணயத்திற்கு பின்பு பணத்தாள், அதாவது கரன்சி நோட் அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் பண பரிவர்த்தனைகளுக்கு செக், டிடி பயன்படுத்தப்படுகிறது. டெக்னாலஜியின் அசூர வளர்ச்சியால் நெஃப்ட், ஐஎம்பிஎஸ், ஆர்ஜிடிஎஸ் போன்ற டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் முடிந்தன. இதுவரை எல்லாமே ஓகே தான். இதற்கு பிறகுதான் இந்த முத்திரை கலாச்சாரத்தை பார்க்கிறோம். அது என்ன? அதுதான் யூபிஐ பேமெண்ட். கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து பணத்தை பரிவர்த்தனை செய்யும் முறை. சிறிய பெட்டி கடைகள் துவங்கி மிகப்பெரிய வணிக வளாகங்கள் வரை கியூஆர் கோட் பயன்படுத்தப்படுகிறது. கோடிக்கணக்கான நண்பர்கள் தங்களது மொபைல்களில் ஸ்கேன் செய்து பணத்தை எளிமையாக செலுத்தி விடுகிறார்கள். கியூஆர் கோடை நாம் அதிகப்படியான இடங்களில் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் தற்போது இந்தியாவில் மிக பிரபலமாக பயன்படுத்தப்பட்டு வரும் இந்த யூபிஐ பேமெண்ட், அதாவது ஒரு கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து பணத்தை பரிமாற்றம் செய்யும் முறை இந்தியா மட்டுமல்லாமல் உலகின் பல நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. எத்தனையோ ஆண்டுகளாக பணம் பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காரியங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு மிக குறுகிய நாட்களிலேயே இந்த முத்திரை கலாச்சாரம் உலகை பிடிக்க தொடங்கி இருப்பது பலருக்கு ஆச்சரியத்தை தருகிறது. இதுபோன்ற முத்திரை கலாச்சார திட்டத்தில் நன்மை இருக்கிறதா அல்லது வேறேதேனும் தீமைகள் இருக்கிறதா என்பதை பற்றி ஆவிக்குரிய ரீதியில் ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக வேதத்தில் குறிப்பிட்டிருக்கிற இந்த வசனத்தின் அடிப்படையில் பயன்பாட்டுக்கு வந்திருக்கும் கியூஆர் கோடு மூலம் பணம் அனுப்பும் முறையை மிக கவனமாக ஆராய்ந்து நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வசனமாவது, மிருகத்தின் முத்திரையாவது அது நாமத்தையாவது அது நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்கிறவன் தவிர வேறு ஒருவனும் கொள்ளவும் விற்கவும் கூடாதபடிக்கும் செய்தது. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.